இங்கெல்லாம் ஸ்நாக்ஸ் கடை இருக்கு. அக்கா, த்ரீ டி ஷோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. Friends, இன்றைக்கி வந்து அக்கா ஊர்லேருந்து வந்துட்டாங்க. ஸோ எதுக்காக வந்திருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு மேரேஜ்க்கு போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அக்கா வந்து எங்களுக்காக கூல் ட்ரிங்க்ஸு அதுக்கப்புறம் ஆப்பிள்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ வெயிலுக்கு இதமாக கூல் ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சிட்டு ஜாலியாக வந்து பொ பொருட்காட்சி வந்து பார்க்க கிளம்பிட்டோம். Evening six five six o'clock வந்து கிளம்புனோம். அக்கா வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹாய் சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
இப்போ வந்து துணி ஆல்ட்ரு பண்ண வந்திருக்கோம். நாளைக்கு கல்யாணத்துக்கு வந்து துணி ஆல்டர் பண்ணணும். ரிஷப் காட்டுங்க. ரிஷப் இங்கே பாருங்க. ரிஷப் இன்னைக்கு ஜாலியாக இந்த பேக்கில் உட்காந்துருக்கான். இன்னும் டெய்லர் கடையில் வரல ஃப்ரெண்ட்ஸ் யாருமே. வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அண்ணன் இன்னும் வரல, எங்கே இருக்காங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்பிட்டோம். அக்கா, நான், ரிஷப், அப்பா எல்லாருமே.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி பொருட்காட்சி வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த பொருட்காட்சி வந்து வாயில் வரமாட்டேங்குது. ஸோ கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா இங்கிலீஷில் வந்து எக்ஸிபிஷன் இருந்துச்சு. ஸோ எக்ஸிபிஷன் வந்து ரீச் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஜாலியாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்ஸிபிஷன் வந்த உடனே வந்து எனக்கு ஒரே ஞாபகம் தான், பாப்பாவோட ஞாபகம். பாப்பா இருந்தால் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு. ஸோ அவள் வந்து கார்ட்டூன் நிறையா பார்ப்பா. அதனால வந்து இந்த கார்ட்டூன் டால்ஸ்லாம் வச்சுருக்காங்களே, ஸோ அதெல்லாம் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு தடவை இந்த மாதிரி பொருட்காட்சி வந்திருக்கு.
அவர் ஒரு ஒரு பேரை சொல்லிட்டே போயிட்டாரு, போயிட்டுருக்காரு. எனக்கு யாருமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து கார்ட்டூன் பார்ப்பாரு, அதனால எல்லா பேரும் தெரியும். எனக்கு இந்த ஸ்பைடர் மேன் தான் தெரியும், வேற யாரும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து கார்ட்டூன் நிறையா பார்ப்பாரு, எனக்கு வந்து கார்ட்டூன்லாம் பிடிக்காது.
அந்த கார்ட்டூன்ஸ் பொம்மைலாம் பார்த்துட்டு இப்போ வந்து உள்ளே போகிறோம். உள்ளே போனதுக்கப்புறம் அந்த ராட்டனம், சறுக்கல் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு. ஸோ அது வந்து இருந்துச்சு. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த த்ரீ டி ஷோ, பேய் வீடு இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஏதாவது ஒன்று பார்க்கணுமே, த்ரீ டி ஷோ இல்லைன்னா பேய் வீடு ஏதாவது ஒன்று பார்க்கணுமேன்னு சொல்லிட்டு த்ரீ டி ஷோ பார்க்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ரிஷப்போட அப்பாவும் நானும் வந்து போகலான்னு சொல்லிட்டு அக்காவையும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டோம். ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் தானே, நல்லா இருந்துச்சு. பட் டிக்கெட் வந்து ஒரு பேருக்கு வந்து ஐம்பது ரூபா.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் த்ரீ டி ஷோ பார்க்க வந்திருக்கோம். கருப்பு கண்ணாடி போட்டிருக்காங்க பாருங்கள். ரிசர்வ் வந்து அங்கே இதாக இருக்குது, ரொம்ப டைட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால ஸோ ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கெல்லாம் ஸ்நாக்ஸ் கடை இருக்குது. பீட் ஆகணும் அங்கே கடை. அக்கா, த்ரீ டி ஷோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் தடவை பார்த்தாங்க, சூப்பராக இருக்கா.
படம் வந்து ஒன்லி டென் மினிட்ஸ் தான் போட்டாங்க. ஸோ அதுவும் பேய் படமாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். Dinosaur film. So அக்கா வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸ்நாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் வந்து ரொம்ப சேட்டை பண்ண சேட்டை பண்ணிட்டு இருக்கான்.
இப்போ வந்து யாராவது சாப்பிட்டா ரிஷப் வந்து யாராவது தூக்கணும், அப்பதான் அவங்களால வந்து சாப்பிட முடியும். ஸோ ரிஷப்போட அப்பா வந்து தூக்கிட்டாங்க. அங்கே வந்து ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் ரேட் அதிகம்தான். பட் இருந்தாலும் வாட்டர் பாட்டில் இருக்குல்ல friends, twenty rupees water bottle. அது வந்து கூலிங் இல்லாத வாட்டர் பாட்டில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸாம்.
நெக்ஸ்ட்டு வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே என்ன விளையாடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அக்காவும் நானும் ராட்டினத்தை போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ரிஷப்போட அப்பா வந்து ரிஷப் வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து போனோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரிஷப்பை வந்து அக்கா தூக்கிக்கிட்டாங்க. ரிஷப்போட டேடி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நல்லா இருக்கான்னு கேட்டேன், நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பட் தண்ணி வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ஒரு பாட்டிலில் வந்து மூணு பேர் குடிச்சிட்டோம். தண்ணி வந்து கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருந்துச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்னால் கூலிங் இல்லாத தண்ணி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்னால் ரொம்ப அதிகம்தான் ஃப்ரெண்ட்ஸ் ரேட்டு.
இப்போ இதில் வந்து அக்காவும் நானும் போக போகிறோம். பயமாக இருக்குது, எப்படி போகிறதுன்னு தெரியல. நாங்கள் இதில் உட்காந்துட்டோம், பயமாக இருக்குது, பார்ப்போம். உங்களுக்கு பயமாக இருக்கா? எனக்கு இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், பயமாகவே இல்லை கொஞ்சம் கூட. உங்களுக்கு பயமாக இருக்கா? இல்லை, மெதுவாக ஓட்டிகிட்டு இருக்காங்க, ஸ்லோவாக, அதனால கொஞ்சம் பயமே கிடையாது. நல்லா ஜாலியாக இருக்குது, அவ்வளோதான் நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராட்டினத்தில் போனதுக்கப்புறம் எனக்கு சைல்டுஹுட் மெமரிஸ்லாம் வந்துச்சு. அப்போ வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபால வந்து கையிலே சுற்றுவாங்க. தொட்டில் மாதிரி ஒரு நாலஞ்சு பெட்டி இருக்கும் இல்லையா? நீங்களும் விளையாண்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் படித்த ஸ்கூலில் இருந்துச்சு. ஸோ ஞாபகம் வந்துச்சு எனக்கு ரொம்ப.
நாங்கள் இப்போ இதில் போக போகிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் போக போகிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஏதாவது ஷாப்பிங் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நேபாள்லேயும் இதே மாதிரி எக்ஸிபிஷன்லாம் வைப்பாங்க. ஸோ ஒன் இயரில் வந்து ஒன் டைம் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து நேபாளுக்கு போனால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எனக்கு வந்து ஒரே சிரிப்பு ஃப்ரெண்ட்ஸ். என்ன சிரிப்புன்னா, அவர் வந்து நடுவில் உட்காருன்னு சொன்னாங்க. நான் வந்து கார்னரில் உட்காந்தேன்னா அவரை பார்த்துட்டு எனக்கு ஒரே சிரிப்பு. ஈவினிங் வந்து எக்ஸிபிஷன் பார்க்க போயிருந்தோம். மறுநாள் வந்து கல்யாணத்துக்கு வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேரேஜ் வீடியோலாம் வரும். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாருங்கள். இந்த பிளேஸ்லாம் பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பாப்பா ஞாபகம் தான் வந்துச்சு. பாப்பா வந்து யூடியூப்லலாம் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வரும் இல்லையா? ஸோ அப்போ இந்தியாவில் இருக்கும்போதே எங்கள் கூட இருக்கும்போதே போகலாம் டேடி போகலாம் டேடின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சிருந்தா. அப்போ வந்து இங்கே எங்கள் ஏரியாலாம் அந்த மாதிரி எக்ஸிபிஷன்லாம் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஒரு இந்த இயர்லேருந்து தான் ஸ்டா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போனோமா, அங்க ரேட்டு வந்து ஓவர் ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ். இருபது ரூபாய்க்கு ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபாய்க்கு வந்து நூறுரூவா, நூறுரூவாய்க்கு வந்து இரநூறுவா. டபுள் ட்ரிபிள் ரேட் சொன்னாங்க. ஸோ வேண்டாம், ஒன்றுமே வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கே மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நேபாள்லேயும் எக்ஸிபிஷனுக்குள்ளே போனோன்னா ரொம்ப ரேட்டு தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து எனக்கு எக்ஸிபிஷனில் வந்து எப்பயுமே வாங்க மனசே வராது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு இதுதான் வாங்கியிருந்தேன். ரிஷப்க்கு வந்து சாலிட் ஃபுட் ஊட்டுறதுக்காக ஒரு கப்பு அது மட்டும் வாங்கியிருந்தேன். அந்த கப்பு வந்து ஐம்பது ரூபா சொன்னாங்க. சரி, நல்லா க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு செப்பல் இல்லை. ஸோ செப்பல் வாங்க போயிருந்தோம். இந்த செப்பலோட ரேட்டு வந்து த்ரீ ஃபிஃப்டி. இந்த கப்பு மட்டும்தான் எக்ஸிபிஷனில் வாங்கியிருந்தேன். மற்றது எல்லாமே வெளில ஷாப்பில் வாங்கினது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. உங்களை நான் நெக்ஸ்ட் விலாகில் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். பாய்.